வணக்கம். ஒரு சின்ன வீடியோ ஓட்டிடாதீங்க. இது இந்த ரோரி ஓட்டுறவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். என்னன்னா, இன்றைக்கி காலையில் நான் 5:30 மணிக்கெல்லாம் வேலைக்கு கிளம்பிட்டேன். அப்போ வேலைக்கு கிளம்பிட்டு பிறகு ஃபங்க்ஷன் ஒரு இடம் இருக்குது, மலாய்க்காரங்க கடை வெள்ளனே திறந்துடும். அந்த கடையில் வந்து நான் பசியாரம் வாங்கிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய சிமெண்ட் ரோரி வந்து நின்றுச்சு. நின்றுட்டு தமிழால் தான் இறங்கி வந்தார். இறங்கி வந்துட்டு பசியாரை வந்து வாங்கினார். அப்போ நான் கேட்டேன், எங்கேருந்து வரீங்க, என்னது ரோரியில் ரொம்ப வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், இல்லையா சிமெண்ட்டு பகாவில் ஏற்றிட்டே நேராக கிள்ளாங்க போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அப்படியே இருந்தால் நீங்கள் வெள்ளனே கிளம்பிடுமேன்னு கேட்டேன். நான் 3:30 மணிக்கு எழுந்துச்சி 4 மணிக்கெல்லாம் ரோரி எடுத்துருவையா, அப்போ தான் நம்ம அங்கே போய் சேர்றதுக்கு சரியாக இருக்கும், வெடிஞ்சிருச்சுன்னா ரொம்ப ஜாம் ஆயிரும் அப்படின்னாரு. ஓ அப்படியா அப்படின்னு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவருக்கு வந்து இன்னும் பசியார வாங்கலை. கொஞ்ச நேரம் கழிச்சு அவருக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்த கையோட மணி 5:30 மணிக்கு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்த கையோட அப்போ அவர் கொஞ்சம் வேகமாக கத்துனாரு. ராத்திரி உள்ள சண்டையை ராத்திரியே முடிக்க மாட்டியா, இத்தனை மணிக்கு நான் வேலைக்கு எழுந்துச்சி கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கேன் நான், நீ ஃபோன் அடித்து இப்போ போய் வம்பிழுத்துக்கிட்டு இருக்க நீ என்கிட்ட, உன்னெல்லாம் வந்து ஒரு வீட்டில் உட்கார வச்சு சோறு போடுறனால தான் உனக்கெல்லாம் அந்த திமிரு, நான் வீட்டில் வந்து அந்த காரியத்தை முதல் செய்கிறேன், உன்னை முதல் உங்கள் அப்பா வீட்டுக்கு துரத்தி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக பேசியிருந்தார். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து கெட்ட வார்த்தையில கேட்டுட்டு ஃபோனை வச்சுட்டாரு. வச்சுட்டு அவர் பாட்டுக்கு நடந்து போயிருந்தார். அப்போ நான் கூப்பிட்டு கேட்டேன், என்ன பசியார வாங்கலையா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், இல்லை பரவாயில்ல தம்பி பசியார வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏறிஞ்சி போயிட்டாரு. பாவம் மனசு, அத்தனை மணிக்கு பசியார வாங்க வந்தார், அதுக்கும் வாங்காமல் போயிட்டாரு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க ஒய்ஃபு கிட்ட தான் அவர் கத்திருக்காருன்னு எனக்கு தெரியுது. அப்போ நான் இதுலேருந்து என்ன சொல்கிறேன்னா, அவங்கவுங்க ரோரி ஓட்டுறவங்க அவங்கவுங்களோட ஒய்ஃபுங்கெல்லாம் இருப்பாங்களா, அவங்களுக்கு நான் அதை சொல்லிக்கிறேன். ரோரி ஓட்டுறது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. ஒரு நாளைக்கு மட்டும் அவங்க ரோரி எடுத்து போயிட்டு வீட்டுக்கு திரும்ப அவங்க உயிர் அவங்க கையிலேயே இருக்காது தெரியுங்களாங்க. எவ்வளோ பிரச்சனையை அவங்க சந்திக்கிறாங்க தெரியுங்களாங்க. ஒரு நாளைக்கு மட்டும் ரோரி கெட்டு போவோம், ரோரி பிரச்சனை, டிராஃபிக் பிரச்சனை, போலீஸ் பிரச்சனை, ஜாம் பிரச்சனை, ஆக்சிடென்ட் பிரச்சனை, ரோரி கெட்டு போய் நடு ரோட்டில் உட்காந்துருப்பாங்க, அந்த மொட்டை வெயிலில் உட்காந்துருப்பாங்க, ரோரி வந்து செய்து வரலாம். எவ்வளோ பிரச்சனைகளை அவங்க சந்திச்சுட்டு வராங்க தெரியுங்களாங்க. இந்த கிள்ளாங்க ரோட்டில் போய் பாருங்க, இந்த கேல் ரோட்டில் போய் பாருங்க. நான் சமயத்தில் மேமா கண்ணங்களை ஏற்றிட்டு 3:30 மணி 4 மணிக்கெல்லாம் ஏர்போர்ட்டுக்கு போய்கிட்டு இருப்பேன். அந்த ரோட்லலாம் நீங்கள் போய் பாருங்க, ரோரி பக்கிங்கில் போட்டு படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க, தூக்கம் தாங்க முடியாம. அவங்களாம் நடு ரோட்டில் படுத்து தூங்குறதுனால தாங்க நீங்களாம் வந்து ஏக்கோனில் வீட்டுக்குள்ளே மெத்தியில படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க தெரியுங்களாங்க. யாருக்காக உழைக்க போறாங்க? உங்களுக்காக தானே உழைக்கிறதுக்கு போறாங்க. சண்டை இல்லாத குடும்பமே இல்லைங்க. எந்த குடும்பத்தில் சண்டை இல்லை? எல்லா குடும்பத்திலும் தான் சண்டை இருக்கு. அதுக்குன்னு அவங்க வேலைக்கு போயிட்டு வந்துட்டு பிறகு அப்புறம் பேசுங்க. ஏங்க ஃபோன் அடிச்சு வேற வம்பு இழுக்கிறீங்க? இதெல்லாம் உங்களுக்கு அநியாயமா இல்லையாங்க? யாருங்க வெளியே போனது? யாரு? உங்க வீட்டுக்காரர் தானே, உங்க பிள்ளைங்களுக்கு அப்பா தானே. அவர் நல்ல மாதிரி போயிட்டு நல்ல மாதிரி திரும்பி வரணும்னு நினைங்க. அதை விட்டு போட்டு ஃபோன் அடிச்சு ராத்திரி உள்ள சண்டையை ஃபோன் அடிச்சு வம்பு இழுக்கிறீங்களாங்க. அந்த டென்ஷன்லேயே அவங்க அந்த ரோரியை அந்த டென்ஷன்லேயே ரோரி எடுத்து எங்கேயா விட்டாங்கன்னா உங்க வாழ்க்கை என்ன ஆகும்? அவங்க வாழ்க்கை தான் என்னங்க ஆகும்? அவங்க உயிரே அவங்க கையில இருக்காதுங்க, ஒரு செப்பு கண்ணை மூடனாலேயே. சமயத்தில் தூக்கம் தாங்க முடியாம ரோரி இங்க போடலாமா அங்க போடலாமா, இங்க போட்டா சமன் பண்ணுவான், அங்க போட்டா சமன் பண்ணுவான்னு எவ்வளவு டென்ஷனுங்களை அவங்க சந்திச்சுட்டு வராங்க தெரியுங்களாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. வீட்டில் அவங்க அவங்க மனைவி மாருங்க இருப்பாங்க, அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்செல்லாம் இந்த மாதிரி பண்ணாதீங்க. வெளியே போனது உங்க வீட்டுக்காரர் நல்ல மாதிரி போயிட்டு நல்ல மாதிரி வரணும்னு நினைங்க. வீட்டுக்கு வந்துட்டு பிறகு அப்புறம் பேசுங்க. ஃபோன் அடிச்சு இன்னும் சண்டையை மூட்டாதீங்க சரிங்களாங்க. முடிஞ்சா ராத்திரி உள்ள சண்டையை நினைக்காம முடிஞ்சா ஃபோன் அடிச்சு நல்ல மாதிரி ஒரு நாலு வார்த்தை நல்லா அன்பா பேசுங்க, தெரியுங்களாங்க? அப்பதான் அவங்களுக்கு அந்த டென்ஷன் இருக்காது. தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க.